சாய் நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. சிவ அவதார நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தனே, அருள் ஞானமது எதுவென்பதைக் கண்டு அவ்வருள் ஞானமதை இன்று அகிலத்தில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் அறிவு பொக்கிஷத்தின் மூலமாக பறைசாற்றி கொண்டிருக்கின்ற பரமசிவனின் அருள்வடிவு கண்டவனே, அகமாற இப்பகலவன் இயல எத்தனித்து நிற்கின்ற வேளைதனில் ஏடில் எழுந்து வாழ்த்துகின்றோம். யாம் எவளென்றால் உரைக்கின்றோம் தலமும் ஊரும் நாமமும். சோமநாதன் சோமநாதர் என்று அழைக்கப்படுகின்ற சிவ தலத்தில் இருக்கின்ற ஓர் தலம். சிவம் அங்கு சோமநாதன் என்ற நாமத்தில் இருக்கின்றார். யாம் அவள் அருகில் அச்சோமன் என்ற நிலைக்கு இருக்கின்ற மறுநாமமாம் சந்திரன், அச்சந்திரனின் பாகா சந்திரபாகா என்று அழைக்கப்படுபவள் யாம் என்று உரைத்து இருக்கும் தலமோ ஓர்காலத்தில் பிரகாச பட்டணம் என்று வழங்கப்பட்டது. இன்று மருவி பிரபாச பட்டணம் என வழங்கப்படுகின்றது. இத்தலம் ஏதென்றால், இத்தலம் எங்கிருக்கின்றது என்றால் தற்சமயம் உங்களுக்கு உரைக்க வேண்டி உரைக்கின்றோம் இடமும் குஜராத் என்று அழைக்கப்படுகின்ற ஓர் தலத்தில் இத்தலம் அமைந்திருக்கின்றது. அத்தலத்தில் சோமநாதனோடு அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற சந்திரபாகால் என்று அழைக்கப்படுகின்ற சக்தியின் அருள் வடிவாய் உம்மை வாழ்த்துகின்றோம் யாம் பார்வதியடா. சித்தனே, யுகமது பல கண்டோம். ஆனால் பலிகார மாந்தர்களின் எண்ணிக்கையது ஒவ்வொரு யுகத்திலும் அதிகரித்து கொண்டிருப்பதையே கண்டோம். கண்ட நிலைதனில் இன்று என்ன செய்வது, ஏது செய்வது? இவ்வு உலக மாந்தர்களுக்கு உயர்நிலையாய் ஏதேனும் ஒரு வழியில் உதவ வேண்டுமே என்று எண்ணி இருக்க, அதற்கு நல் உதவு நிலை கொண்டு உதவும் உபகரண நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் ஆயுதத்தை கொண்டிருக்கின்றவனே, அவ்வாயுதத்தின் மூலமாக அனைவருக்கும் உயர் ஞானம் எதுவென்பதை உபதேசித்து கொண்டிருக்கின்ற உயர் சித்தனே, இந்நிலை தொடர்ந்து நீடித்து நெடுங்காலமாக இவ்வையகத்தில் என்றும் நிலைத்து நிற்கின்ற ஆசையையும் வழங்கி நின்று இவ்வாயுதம் எக்காலத்திலும் துருபிடிப்பதுமில்லை, இது அழிந்து போவதுமில்லை, பஞ்ச பூதங்களினால் அழிக்கப்படுவதும் இல்லை. அந்நிலை கொண்ட எக்காலத்திலும் உயர்நிலையாய் பெருநிலையாய் பிறர் மிக எளிதாக பெரும் நிலையில் வைத்திருக்கின்ற ஆயுதமே இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஆயுதம். ஒருவன் எமக்கு பாசுபத அஸ்திரமோ பிரம்மாஸ்திரமோ அல்லது பல்வேறு நிலை கொண்ட மந்திர ஜபங்களினால் வருகின்ற உயர் ஆற்றல்களோ அவை எமக்கு பாதுகாப்பு அரணாய் இருக்க வேண்டும். அவை எமக்கு இப்பலிகார நிலை கொண்ட மாந்திரர்களிடமிருந்து எம்மை காத்து நிற்க வேண்டும். அதுபோல் பெரும் யுத்தம் அது வந்தால் அந்நிலையிலிருந்து யாம் என்னை காத்து கொள்ள வேண்டும் என்று சுத்துமுனி ரிஷிகளெல்லாம் தவமிருந்து பெறுகின்ற ஆயுதத்தை அவர்கள் மட்டும் பயன்படுத்த முடியும். அதுவும் அவர்கள் எதனை வேண்டி கேட்கின்றார்களோ அந்நிலைக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். பிரம்மாஸ்திரத்தை பெறுபவன் ஒருவன் இதனை இவ்வாறு பயன்படுத்தக்கூடாது என்று கொடுப்பவர் உரைப்பாராயின் அதனை ஏற்றால் மட்டுமே அவ்வாயுதம் அவருக்கு கொடுக்கப்படும். அந்நிலையதுபோல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்பது அருள்நிலையாய் யுகமாற்ற நிலைக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலையில் மிக எளிய எவ்வித தவ நிலையும் இன்றி நிச்சயமாய் உரைக்கின்றோம். ஒரு நூலை ஒருவருக்கு நீர் கொடுத்து விட்டாய் என்றால் அதற்கு அவர் எவ்வித தவமும் செய்ய வேண்டியதில்லை. தவம் செய்வாராயின் அது மிக எளிமையாக வளர்ந்திருக்கும். தவமது பூணவில்லை என்றால் விதைத்த விதையது காலம் வருகின்ற பொழுது விருட்சமாய் வளர்ந்து நிற்குமே. அந்நிலை அதுபோல் ஆதி இறைநூலது நீர் அதற்கு நீரிட வேண்டாம், உம்மையே நீராகவும் இட வேண்டாம், உமக்குள் இருக்கின்ற மெய்யை உருக்க வேண்டாம், மெய்யுருக்குகின்ற மருந்துகளை உட்கொண்டு உயர்நிலை கொண்ட தவங்களையும் பூண வேண்டாம். அமைதியாக இகலோக வாழ்வை வாழ்ந்து கொண்டு இல்லறத்தை நல்லறமாக நடத்தி கொண்டு இருக்கின்ற வேளைதனில் உள்ளுக்குள் விதைத்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற விதையானது அற்புதமாய் விருட்சமாய் அதன் காலம் வருகின்ற பொழுது வளர்ந்து நிற்கும். ஆனால் அதனை பார்த்து பார்த்து பக்குவமாக ஒருவர் வளர்த்தெடுப்பாராயின் அது சற்று விரைவாக வளர்ந்திருக்கும். எனவே இரு நிலையும் வெவ்வேறு நிலை அல்ல, இரு நிலைகளின் பயனும் ஒன்றுதான், கால அளவு சற்று மாறுபடும். எனவே எவருக்கு எந்நிலை என்பதை அவரவர் முடிவெடுத்து கொள்ளட்டும். தவமிருந்தால் மிக எளிது, தவமில்லை என்றால் சற்று அரிதாக ஆனால் நிச்சயமாக கிடைத்தேறும். இந்நிலைக்கெல்லாம் மிக மிக முக்கியமான ஒரு நிலை சித்தன் மீது நம்பிக்கை, சிவசூட்சம நூலின் மீது நம்பிக்கை என்ற நிலையை கொண்டிருக்கின்ற பொழுது அந்நிலை உங்களை ஆட்கொண்டிருக்கும் என்ற நிலைதனை சூட்சமமாய் உம் சீடர்களுக்காக எடுத்துரைக்க சூட்சம நூலில் எம்மை அழைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். சித்துமுனி ரிஷிகள் தானும் வெகுயுகம் தவம் உண்டு, வெகுயுகமாய் தவம் பூண்டு பூண்ட தவத்தில் சிவநிலை கண்டு சிவநிலையில் தம் சித்தத்தை வைத்து கொண்டு சித்தத்தை சிவமாக்கி சிவத்தில் வெகுகாலம் அமர்ந்த பின்பு அமர்ந்ததில் சீ என்று உரைக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு சிவநிலை கூட சலித்திருக்க, சலித்த சித்தர்கள் தாமும் வந்து சிவனாரிடம் வந்து எங்களுக்கு இந்நிலையிலும் ஏதோ சலிப்பு நிலை இருக்கின்றது, அது தீர வழி உரையும் என்றுரைக்க, வழிதானே உரைக்கின்றோம், அறிந்த வழியை பிறருக்கு அறிவித்து நில் என்று சிவனாரும் உரைக்க, அச்சிவனாரின் ஒரு உயர்நிலை உபதேசத்தை கேட்ட அச்சித்து முனி ரிஷிகள் தானும் எங்கு சென்று உபதேசிக்க, யாமறிந்த நிலைதனை எவ்வாறு அறிவிக்க என்று உரைக்க, அதற்கும் சிவனார்தானும் நல்யுகமது பலிகார யுகமாய் மாறிக்கொண்டிருக்கின்றது. அதில் அப்பலிகார யுகமதில் பக்குவமாய் இருக்கின்ற மாந்தர்களும் உண்டு. அப்பக்குவ மாந்தர்கள் யார் என்பதைக் கண்டு அவருக்கு நல் ஞான உபதேசங்களை வழங்கி நின்று குரூர புத்தி கொண்டு கொடூரமான நிலைகளை செய்து கொண்டிருக்கின்ற கலி என்ற யுகத்தில் இருப்பவர்கள் அம்மாந்தர்கள். அம்மாந்தர்களுக்கு ஏதும் அறியாது அமர்ந்திருக்கின்றார்கள். பிறந்து உண்டு மாண்டு இருக்கின்ற நல் மட புத்தியை தான் அவர்கள் என்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பிறவாது இருக்கின்ற மகேஸ்வர புத்திதனை கொடுக்க நல் சிந்தை கொண்டு நல் ஆன்மாக்களாய் இம்மண்ணுலகில் சித்த பெருமக்களாய் 18 சித்தர்கள் மட்டுமல்ல, அப்ப-18 சித்தர்களோடு இணைந்த பல சித்தர்களாய் பிறவியெடுத்து நில்லுங்கள். பிறந்த பிறவியில் நல் அவதரித்து நல் அவதார புருஷர்களாய் விளங்கி நின்று உம்மை நாடி வருகின்ற நல் மாந்தர்களுக்கு வருகின்றவர்களை சோதனை செய்து சோதனையில் வெற்றி கண்ட மாந்தர்களுக்கு உயர்நிலையாய் சிவநிலையில் அமர்ந்து வெற்றி காண நல் வெற்று நிலை கொண்ட தவநிலையில் அமர வழிகாட்டும் என்றுரைக்க, அத்தவநிலையில் அமர்ந்து வெற்றி கண்டோர் எண்ணிலா அளவிற்கு உயர்ந்திருக்க, அவ்வாறு உயர்ந்தவர்களுக்கு குறுநிலை புத்தியிலிருந்து, அதாவது குறுகிய நிலை புத்தியிலிருந்து பெருநிலை கொண்ட குருவின் புத்தியாக, குருநாதனாக இருக்கின்ற சிவ புத்தியாக, அன்பென்ற அருள் புத்தியாக அவர்கள் புத்தி அது உயர்ந்திருக்க வேண்டும். அவ்வாறு உயர்ந்திருக்கின்றவாறு உயர்ஞான உபதேசங்களை போதனை செய்யுங்கள். போதனை செய்கின்ற பொழுது அதனை சாதகமாக செய்வதற்கு நற்தலம் ஒன்று வேண்டும் என்று வினவ, அத்தலம் ஏதென்றால் அது இச்சிவம் கொடுத்த பெரும் தலமாய் இருக்கின்ற பஞ்சபூத தலமே. அப்பஞ்சபூத தலம் எங்கென்று வினவ, உம் சரீரமே, உம் சரீரத்தில் இருக்கின்ற அத்தலங்களே உயர் தலங்கள். அதில் எத்தலத்திலிருந்து எவன் தவம் செய்தாலும் அத்தலத்தில் இருந்து அவனுக்கு வழங்க வேண்டிய உயர்நிலையை வழங்கியிருப்போம். எனவே தலம் தேடி அலைய வேண்டாம். தன்னை தாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற வேளைதனில் தம் தலத்திற்குள் தம்முடைய உடலுக்குள் இருக்கின்ற பஞ்சபூத தலங்களே பெரும் தவத்தலங்களாக அமர்ந்திருக்கும். அத்தலத்தில் அமர்ந்திருப்பவனே உயர் நிலை கொண்ட தவச்சித்தனாக எளிதில் உயர முடியும் என்றுரைக்க, இந்நிலையை கேட்ட சித்த பெருமக்களும் உயர்நிலையாய் இந்நிலைதனை இம்மண்ணுலகில் எந்நிலை கொண்டு உரைக்கலாம் என்று இருக்க, 18 சித்தரும் தமக்கு பல்லாயிரம் நாமங்களை கொண்டு 18 சித்தர்களுக்கும் பல ஆயிரம் நாமம் உண்டு. ஒரு சித்தனுக்கே பல ஆயிரம் நாமங்கள் என்ற நிலைதனில் 18 சித்தர்களும் மண்ணுலகில் வந்து மகா நிலை கொண்ட இம்மண்ணுலகில் நல் மன புத்தி கொண்ட மாந்தர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல் குருவாக அமர்ந்து உபதேசம் அதை வழங்கி நின்று வழங்கிய உபதேசங்களெல்லாம் அவர்களுக்குள் உயர்ந்தோங்கி நின்று அவர்களும் தமக்குள் இருக்கின்ற மாயை நிலைதனை அகற்றி மகேஸ்வர நிலையை உள்ளுக்குள் கண்டு பின்பு அவர்கள் குருவாக அமர்ந்து உயர்நிலையாய் உபதேசம் அது வழங்குகின்றவாறு அவருக்கு உபதேசமும் நல் வழிகாட்டலும் வழங்கி வாழியின் அருள் வடிவை கண்டுணர்த்தி உயர்நிலை கொண்ட சித்து நிலைகளையும் அவர்களுக்கு எடுத்துரைத்து சித்த பெருமக்கள் என்ற பெருநாமமும் கொடுத்து திருநாமத்தோடு அவர்களுக்கு நல் நாமங்களையும் வழங்கி நின்று அற்புதமாய் மண்ணுலகில் வாழ்ந்து நில்லுங்கள் என்று சித்த பெருமக்கள் வழிகாட்டி நிற்க ஈசன் உரைத்த நிலையதுபோல் கேட்டு நின்று அந்நிலை செய்ததினால் நல் சீடர்களை பெற்ற சித்தர்களெல்லாம் யாம் மன நிம்மதி அடைகின்றோம் என்று மீண்டும் கைலை சென்று தவம் பூண்டு சிவ அடியில் அமர்ந்திருக்க இம்மண்ணுலகில் குருவாக அமர வைக்கப்பட்ட மாந்தர்கள் யாவும் அவர்களுக்கு பின்பு நல் குருமார்களாக இருக்கக்கூடிய சித்தர்களை சீடர்களை உருவாக்க தெரியாது அவர்கள் அவர் வழியில் தடமாறி நிற்க அவர்கள் மட்டும் அறிந்த நிலைதனில் அறிந்து அவர்கள் சிவநிலையில் உயர்ந்து தவநிலையில் அமர்ந்திருக்க இக்கலியில் எதனை சிவம் செய்ய நினைத்தாரோ அந்நிலையெல்லாம் மாறி நிற்க மாறி நின்று விட்டதே என்று கலியுகத்தில் எவரும் கைகொடுத்து தூக்க மாட்டார்களா என்று அவதிப்பட்ட ஜீவன்கள் எண்ணிலா கோடி இருக்க அவதி கொண்ட ஜீவன்களுக்கெல்லாம் கை கொடுக்கின்றோம் என்ற நிலையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அற்புத ஆயுதத்தை கொண்டு வந்து சித்த பெருமக்களால் கூட முழுமையாக கலிதனிலிருந்து நல்மாந்தர்களை தேர்ந்தெடுக்க முடியாது. ஒரு குருவிற்கு மேல் மற்றொரு குருவை உருவாக்க முடியாத அளவிற்கு களி அத்தனை கேடானதென்றால் இன்று கலியுகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு மாந்தனையும் குருவாக மாற்றக்கூடிய பெரும் ஆயுதத்தை கொண்டிருக்கின்ற சித்தனே, இந்நிலையினால்தான் உன்னிலை உயர்வென்று உரைக்கின்றோம். ஏனென்றால் சித்தன் ஏன் அகத்தியனே உபதேசித்த பல சீடர்கள் கூட அவர்களுக்கு பின்பு சீடர்களை உருவாக்க முடியாது அமர்ந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அகத்தியனுக்கே தெரியும் கலியுகத்திலிருந்து ஒரு மாந்தனை எடுப்பது மிக கடினம். அவ்வாறு ஒருவனை எடுத்து அவனை குருவாக மாற்றுகின்ற பொழுது அவனுக்கு தெரியும் அல்லவா, அவன் ஒன்றும் அகத்தியன் போல் பெரும் தவம் பூண்டவன் அல்ல, பெரும் வரம் பெற்றவன் அல்ல. அவனால் எவ்வாறு ஒரு கலியுகத்தில் ஒரு மனிதனை மீண்டும் நல் தம் போன்ற குருநிலைக்கு உயர்த்த முடியும்? அதற்கு வெகு காலம் ஆகுமே, அதற்குள் கலியே முடிந்துவிடுமே என்ற நிலை இருக்க, களி முடிவதற்கு முன்பு இந்நிலைக்கு ஒரு விடிவு வேண்டுமென்று அருள்நிலையாய் அதுபோன்று ஒரு தலைமுறைக்கு பின்பாக மறு தலைமுறை கொண்ட குருமார்களை உருவாக்க முடியாத நிலைக்கு விடை நிலையாய், நல் ஒளி நிலையாய், விழி நிலையாய், அவர்கள் விழிகளுக்குள் ஒளி கண்டால் என்ன, ஒளி காணாவிட்டால் என்ன, அமர்ந்திருக்கின்ற வேளைதனில் உங்கள் நாவிலிருந்து திருவாயிலிருந்து ஒளியாக ஒலிக்கக்கூடிய ஆதி இறைநூலை கொடுக்கின்றோம். அதற்காக பெரும் தவமும் வேண்டாம், எவ்வித தியாகமும் வேண்டாம். தம்மை மட்டும் தாழ்த்தி நில்லுங்கள். தம்மை தாழ்த்தி நிற்க வேண்டுமென்றால் அடிமையாக அடிபணிந்து நிற்க வேண்டும் என்று உரைக்கவில்லை. உள்ளுக்குள் உயர்நிலை கொண்டவர்களாய் யுகமாற்ற நிலைக்கு தம் போன்று இக்கலியுகத்தில் பல மாந்தர்கள் இருக்கின்றார்கள், வழி தெரியாது. அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அவர்கள் உயர்நிலை கொண்டு அமர வேண்டும் என்ற நிலையை கொண்டு பணி செய்கின்றோம் என்ற நிலையை உள்ளுக்குள் சிந்தையில் வைத்திருந்து வந்து நில்லுங்கள், அது போதும் என்று உரைத்து, அந்நிலை அதுபோல் தாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் யாவும் பெற்று நிற்க என்ற நிலைக்கு ஏற்றாற்போல் இவ்வையகத்தில் ஆதி இறை நூலை அன்பாய் அகத்தியனின் வழிகாட்டலின்படி பெற்று நின்ற சிவமகா வாலை சித்தனே வாழும் குருவே, உம்மூலமாக உம்மை நாடி வருகின்ற உயர் சீடர்களுக்கு, உத்தம சீடர்களுக்கு, உத்தம நிலையில் உண்மை நிலை கொண்டவர்களுக்கு ஆதி இறை நூலை உண்மையாய் பகிர்ந்திருக்கின்ற சித்தனே, பகிர்ந்த நிலையாவும் உயர்நிலையாய் உயர்ந்திருக்கும். உயர்ந்த நிலைதனில் அவை யாவும் உரைத்திருக்கும். உரைத்த நிலைதனில் இப்பூ உலகத்தில் களியது ஒளிந்திருக்கும். ஒளிந்த களியது மீண்டும் ஒளிவிட எண்ணா அளவிற்கு மாறி நிற்கின்றவாறு ஆதி இறைநூலின் ஒளிகள் பிரகாசமாய் உயர்ந்திருக்கும் என்ற நிலையை அறிவித்து அதற்கு நல் ஆதி இறைநூலை கொடுத்த சித்தனே அகமாறு உம்மை வாழ்த்தி நிற்கின்றோம். இவ்வாறு இருக்கின்ற நிலைகளின் மூலமாக பல குரு புத்தியை கொண்ட மாந்தர்களுக்கு அவர்களுக்குள் இருக்கின்ற கொடூர புத்திதனை மாற்றி அமைத்து அவர்களுக்கு குருவென்று புத்தி உரைத்து நல்நிலை கொண்ட மாந்தர்களாய் இம்மண்ணுலகில் நடமாட வைக்கின்ற எம் நாதனின் அருள்வடிவாய் வந்திருக்கின்ற எம் மைந்தனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். சந்திரன் அவன் இருப்பான், அவன் பகலிலும் இருப்பான், இரவிலும் இருப்பான். ஆனால் அவனை இரவில்தான் காண முடியும் என்ற நிலைக்கு காரணம் உங்கள் கண்களில் சூரியன் தென்படாதிருக்கின்ற நிலை. அந்நிலை அதுபோல் இன்று களியென்ற சந்திரன்தான் அனைவருக்கும் தெரிகின்றார்கள். ஆனால் இக்களியென்ற சந்திரனுக்கு ஆற்றல் கொடுப்பது இறையென்ற கதிரவன் என்பதை அறியாதிருக்கின்ற மாந்தர்களுக்கு கதிரவன் எழும் காலமாய், இறையது எழுந்து நிற்கும் காலமாய், இறை சித்தனவன் எழுந்து நிற்கும் காலமாய் காலம் வந்து கொண்டிருக்கின்றது. அது நடந்து கொண்டிருக்கின்றது. விடுகின்ற பொழுது சந்திரனின் ஒளி எவ்வாறு குறைந்து கொண்டே இருக்குமோ அதுபோல் கலியின் ஒளி அது குறைந்து கொண்டிருக்கின்றது. கதிரவனாம் ஆதி இறை நூல்களின் ஒளியும் அந்நூல்களுக்கு அதிபதியாய் இருக்கின்ற வாலை சித்தனின் அருள்வடிவு ஒளியும் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் கதிரவன் எழுவது போல் எழுந்து நிற்கும். அவ்வுச்சி வேளைதனில் உயர்நிலை கொண்ட சந்திரனது உயிர்நிலையை விட்டு அது மறைந்திருப்பது போன்று இக்கலியுகம் மாறியிருக்கும். நல் புண்ணிய யுகமாய் கதிரவனின் ஒளியில் உயர்ந்திருக்கும் என்ற நிலையே உண்மை என்று அறிவித்து, இந்நிலையும் நடந்தேறும் உயர்நிலை கொண்டதாய் என்ற நிலையை அறிவித்ததில் ஆனந்தம் கொண்டு சந்திரபாகால் என்று உரைக்கின்ற அம்பாளின் அதிசக்தி ஆதிசக்தியின் அருள் வடிவாய் உம்மை வாழ்த்தியதில் ஆனந்தம் கொண்டு அமர்கின்றோம் சித்தா. எம் தலத்திலும் உமக்கு ஓர் நல்தலம் அமைவதற்கான அருளாசிகளையும் வழங்கி நின்று பிறருரைக்க நினைக்கின்ற ஓர் உரையை உரைத்துச் செல்கின்றோம். சக்தியாய் வந்து உமக்கு வழிகாட்டும் நிலை ஏதென்றால், உம்மை வாழ்த்தும் நிலை ஏதென்றால், விழியில் காட்டி நிற்கின்றோம், ஒளியாய் காட்டி நிற்கின்றோம். அங்கிருக்கின்ற தெய்வங்களெல்லாம் தெய்வ வடிவமாக, சக்தியின் வடிவமாக ஒளி நிலையில் உமக்கு ஒளித்து நிற்கின்றோம். ஒளித்த நிலையில் இருக்கின்ற உண்மை ஏதென்று ஒளிக்காமல் உரைக்கின்றோம். நாங்கள் உரைக்கின்ற தலத்திற்கெல்லாம் சபை நகரப் போகின்றது. அதற்கு ஏற்றாற்போல் எண்ணிலா தொலைவிலிருந்து உம்மையே ஈசனென்று எண்ணி வருகின்ற மாந்தர்களெல்லாம் வரப்போகின்றார்கள். அதற்கு ஏற்றாற்போல் ஆதி இறை நூலின் ஒளி சூட்சமத்தில் பரவியிருக்க அந்நிலை இயல்பில் பரவி நிற்கின்ற காலமும் விரைந்தோடி வருகின்ற நிலையினால் நாங்களெல்லாம் வந்து உரைத்து கொண்டிருக்கின்றோம். உமக்கு நல்நாளது என்னால் என்று காட்டுவதற்காக விரைந்து காத்து நிற்கின்றோம். அதற்கு ஏற்றாற்போல் ஆதி இறை நூல்களும் விதையாக இருப்பவையெல்லாம் இன்று தளிர்விட்டு நிற்கின்றன. தளிர்விட்ட நிலைகளெல்லாம் உயர்நிலையாய் உயிர்நிலையை பெற்று உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்நிலையை இறுக பற்றி கொண்டு உம்மீது நம்பிக்கை வைத்து நம்பிக்கையில் நாதனாக உம்மை நினைத்து நிற்போர்களுக்கு நாதமாக ஆதி இறைநூல் திருநாவிலிருந்து ஒலிக்கப்படும். ஒலிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்குள் ஒளிந்திருக்கின்ற கலியது ஒலிக்கப்பட்டிருக்கும். அந்நிலையின் மூலமாக நற்சித்தர்களாய் அவர்கள் மாறி இருப்பார்கள். நல் சீடர்களின் நிலையில் வாலை சித்தன் என்பவனும் வாலை சித்தனின் சீடன் என்பவனும் நெருப்பும் தீபமும் போன்றவன். நெருப்பென்பதும் ஒன்றுதான், தீபம் என்பதும் ஒன்றுதான். இருநிலையும் வெப்பநிலை கொண்ட அக்னி நிலையே. இந்நிலை அதுபோல் வாலை சித்தனின் அருள் வெப்பமும் சிவமகா வாலை சித்தனுடைய சீடனுடைய திருவெப்பமும் ஒரு வெப்பமாய் இம்மண்ணுலகுதனில் பிறரை பண்படுத்துவதற்கான உயர்நிலைகளை உபதேசிக்கக்கூடிய ஒரு நிலை ஒளியாகவே மாறியிருக்கும். இந்நிலையில் இருந்து கொண்டு இருந்த பொழுதும் ஒரு சிறு வேறுபாடு ஒன்று. நெருப்பென்ற பெரும் தீப்பந்தத்திற்கு இணையாக சிறு விளக்கது ஈடாக முடியாது. ஆனால் இரண்டும் ஒரு நிலை கொண்டதுதான் என்ற நிலையதுபோல் சிவமகா வாலை சித்தன் என்பவன் பெரும் நெருப்பானவன். அவனிலிருந்து பகிரப்படுகின்ற சிறுதுளி கொண்ட விளக்கு நிலை கொண்டவர்களே இங்கு தம்முள் இருக்கின்ற நானை விளக்கி வந்து ஆதி இறை நூலை உள்ளுக்குள் விளக்கொளியாக பெற்றிருக்கின்ற சீடர்கள் என்பதை அறிவித்து, இருவருக்கும் இருக்கின்ற ஆற்றல் ஓர் ஆற்றல், ஆனால் ஆற்றலின் அளவில் வித்தியாசம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு சீடர்களும் உயர்நிலை கொண்டவர்களாய் உயர்ந்து நிற்பதற்கான உபதேசத்தை வழங்கியதில் ஆனந்தம் கொண்டு, சித்தா உமக்கு வேண்டும் வரம் எது என்றாலும் கேட்கலாம், உமக்கு கொடுத்து நிற்போம், காலம் வருகின்ற பொழுது அருள்நிலையாய் நற்சீடர்களையும் உமக்காக அழைத்து வந்து நிற்போம் என்ற அருள்வாக்கை வழங்கி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தத்தினுடைகள் போற்றி.